உள்ளங்களே இனிய காலை வணக்கம். முடவாட்டுக்கால் கிழங்கு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அத்தா, நம்மளுடைய அத்தா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, கொஞ்சம் கேளுங்க.
எப்படி உபயோகப்படுத்தணும் சார்?
அது ரொம்ப சிம்பிள் சார். இது வந்துட்டு பேர் முடவான் ஆட்டுக்கால்.
Okay sir.
நடக்க முடியாதவனை கூட நடக்க வைக்கும் அந்த கிழங்கு. முட்டு வலிக்கலாம் நல்லது.
ஆ
இந்த கிழங்கு வந்துட்டு கொல்லிமலை, ஏற்காடு மலையில மலைக்கு மேலே பாறை கடையில் விளையக்கூடியது. ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கொஞ்சம் சத்தமா பாய்.
சொல்லுங்க sir.
இதை வாங்கிட்டு போய் இப்போ வந்து எவ்வளோ தேவையான கட் பண்ணிக்கங்க. கட் பண்ணிவிட்டு அந்த தோல் இந்த மாதிரி எடுக்கணும்.
Okay sir. Ah okay sir.
எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி கிழங்கு வந்துடும். இந்த மாதிரி கிழங்கு வந்துடும். அதை வந்து மிக்சியில் அடிக்கணும்.
Okay sir.
மிக்சியில் நல்லா கொல கொலன்னு அரைக்கணும். அதோட சேர்த்து இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி சூப் நம்ம வைப்போம் இல்லையா, அதே மாதிரி சூப் வைக்கணும்.
ஆ
சூப் வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, மசாலா பொடி ஏதாவது ஒன்று போட்டு இறக்குனீங்கன்னா சூப் ரெடி.
ஆ ஆமாம்.
இயற்கையான முறையில் ரெடி ஆகும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
அதான் கொல்லிமலை போக பார்த்துருக்கேன். அதான் இங்கே கிடைக்கிறதுக்கு ஆச்சரியமா இருக்கு.
கொல்லிமலை, ஏற்காடு அங்கெல்லாம் கிடைக்கும். குறைஞ்சது 2500 அடிக்கு மேலே தான் இந்த கிழங்கு விளையும். மலைக்கு மேலே பாறை கடையில் வளர்றது.
அதான் சார், மலையில பார்த்துட்டு இங்கே சர்மா நகரில் பக்கத்து
மழை பெய்யும் போது கிடைக்கிற அவ்வளோ சத்தம் இதை வாங்கி வச்சுக்கோ.
ரொம்ப நன்றி அத்தா, ரொம்ப நன்றி அத்தா. ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொன்னாரு, மலையில பாக்குற கிழங்கு இங்க பாக்க
ஐயா பத்தாயிரம்
இங்கே சர்மா நகர் பார்த்து பெருமையாக ஆச்சரியமாக பாய் மூலமாக பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷம்.
இன்ஷல்லா.
ஆ
எப்படி சொல்றீங்க பாருங்க, இறைவன் உங்ககிட்ட இருக்காருங்க,
இது மழை பெய்யும் போது
thanks.
உண்மையில இறைவன் உங்ககிட்ட இருக்கிறாரு. அதனாலதான் நீங்க கரெக்டா சொல்றீங்க. மறுபடியும் சொல்லுங்க, மலையில
மலையில 2500 மலை பார்த்தீங்க, சர்மா நகரில் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
வேற ஏதாவது கொடுக்காதான் கேட்டு தான் கொடுப்பேன். ஆக்சுவலாக இன்னைக்கு
வாய் மூலமா
சர்மா நகர்ல
வந்து வாழைத்தண்டு ஜூஸ் இருக்கு.
பார்க்கறதுக்கு ரொம்ப
வாய் மூலியமா பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதாங்க உணர்வு, இதாங்க இறைவன், வேற ஒண்ணுமே இல்லை.
thanks sir, thanks.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.